வெள்ளை துணி எடுத்துங்க, அதில் மஞ்சளை துவைச்சிருங்க, மஞ்சளை ஆக்கிருங்க. அதில் ஒரு வந்து படிகாரம் அதுக்குள்ளே ஒரு ஒன்று வச்சுக்கிறோங்க. பச்சை கற்பூரம் ஒரு அஞ்சு பீஸு வச்சு ஒரு காயின், பிராஸிலே ஒரு காயின், பித்தளையில் ஒரு காயின் உள்ளே வச்சுட்டு முடிச்சு போட்டு உங்கள் குல தெய்வத்துக்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சுருங்க. என்ன வேண்டுதல்? எங்கள் பெற்றோரோ முன்னோர்களோ ஏதோ உங்களுக்கு வேண்டியிருப்பாங்க, உங்கள்கிட்ட கேட்டிருப்பாங்க, அது எங்களுக்கு தெரியாது. அது என்ன வேண்டுதல் இருக்கோ அதை சொல்லுங்கள், எங்களை மன்னிச்சிருங்க, சொல்லுங்கள், எனக்கு வேணும், எங்களுக்கு இப்போ வீடு வேணும், அதை நீ தான் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் அதை முடிச்சு போட்டு அங்கே வைங்க. உங்களுக்கு நாங்கள் அபிஷேகம் அன்னைக்கு அன்னைக்கு தினம் எனக்கு அதை முடிச்சு கொடுத்துருவோம், நான் முழுவதும் உங்களுக்கு அபிஷேகம் பண்ணுறோம், உனக்கு பட்டு புடவை சாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உட்டிலே உட்டிலே வந்துட்டு ஒரு வீடு மாதிரி, இல்லை வீடுலேயே ரெடியாக இது ரெடிமேடாக தானே இருந்துச்சுன்னா சரி, ஒரு வீடு எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் குலதெய்வத்தில் போயிட்டு அங்கே வச்சுட்டு சாத்திட்டு வேண்டுதல் சொல்லிட்டு வந்துடுங்க. மூணு மாதம் தான் நான் சொல்கிறது, அதிகம் சொல்லிக்கிறேன், அதுக்குள்ளே உங்களுக்கு வீடு அமைஞ்சிரும், சரியாக போயிடும். அத்தனை பேருக்கு இது பொருந்தும் நான் சொல்கிறது. யார் யாருக்கெல்லாம் இதில் தேவைப்படுதோ அவ்வளோ பேர் செய்யுங்க. ஒரு வீடு மாதிரி ரெடிமேடு மாதிரி செஞ்சுருங்க, சின்னதாக அது ஊட்டிலே செஞ்சுக்கிறலாம், இல்லை ரெடிமேடு இருக்குது வாங்கிக்கிறலாம், இல்லை செய்ய ஆர்டர் கொடுத்து செய்யுங்க. அழகாக கொண்டு போயிட்டு குலதெய்வத்தை வச்சுட்டு வேண்டுதல் வச்சுட்டு சாத்திட்டு வீடெல்லாம் நீங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் போயிட்டுட்டு உங்கள் குலதெய்வத்தில் வந்துட்டு அன்றைக்கி ஃபுல்லாக அபிஷேகம், ஃபுல்லாக பால் அபிஷேகம், என்னென்ன அபிஷேகம் இருக்கோ ஃபுல்லாக ஹோல் டே உட்காந்து அபிஷேகம் பண்ணுங்கள், ஆராதனை பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள். பட்டுப்புடவை பெண் தெய்வம் வந்தால் பட்டுப்புடவை சாத்திருங்க, ஆண் தெய்வம் இருந்தனாக்கா அங்கோசரம் சாத்திருங்க, எல்லாம் செஞ்சுருங்க, அவ்வளோதான் முடிஞ்சிடும். ஸோ பழைய குறையும் எது இருக்கோ அதையும் சரி பண்ணிட்டீங்க, புதுசையும் புதுப்பிச்சிட்டீங்க, உங்களுக்கும் இறைவனுக்கும் ஒரு க கடவுளுக்கும் கனெக்டிவிட்டி ஆகிடுச்சு. அடுத்துக்கு நீ என்ன கேட்டாலும் செய்வார்.